இந்த வாழ்க்கை இருக்கே ரொம்ப ஆச்சரியகரமானது. நீ நல்ல செய்திகள், நல்ல நுட்பமான சில நிகழ்ச்சிகள் சொன்னம்மா, அது ரொம்ப முக்கியம். சுவையான நிகழ்ச்சிகள் சொன்னேன். ஒரு செய்தி சொன்னேன், இந்த வெள்ளத்தின் போது ஒரு கிராமம் எப்படி சாப்பாடு போட்டது அப்படின்னு. நான் ஒரு நிகழ்ச்சி சொல்றேன் கேளுங்க. செப்டம்பர் பதினொன்னு ஒரு முறை அமெரிக்காவில் இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்டதுன்னு ஒரு செய்தி ஞாபகம் இருக்கலாம். அந்த காலகட்டத்தில் விமானங்களை எல்லாம் திருப்பி விட்டாங்க. அமெரிக்காவில் வந்து லேண்ட் ஆகாதபடி விமானங்களை எல்லாம் திருப்பி திருப்பி விட்டாங்க. வெவ்வேறு இடங்களுக்கு போக சொல்லி அமெரிக்காக்குள்ளேயே வரக்கூடாது, எந்த விமானமும் வெளியிலேருந்து வந்து அமெரிக்காக்குள்ள லேண்ட் ஆகக்கூடாதுன்னு திருப்பிட்டாங்க. நீங்க ரயில்ல சொன்ன நிகழ்ச்சி மாதிரி ஒரு விமானம் ஒரு சின்ன எளிய ஏர்போர்ட்ல போய் இறங்குது. அதாவது அது அதனுடைய தகுதிக்கு அது போய் இறங்க வேண்டிய ஒரு சரியான இடத்துல அமெரிக்காக்குள்ள வரல, திருப்பி விடப்பட்டு ஒரு எளிய கிராமத்துல போய் அது நிக்குது. அந்த விமானம் போய் நின்னுடுச்சு. அந்த நாட்டு அரசு சொல்லிடுச்சு, நீங்க இறங்கக்கூடாது, விமானத்தில் இருக்கிற யாரும் கீழே இறங்கக்கூடாது, நாங்கள் வந்து சரியானபடி உங்களுக்கு உத்தரவாதம் அளித்த பிறகு உங்களால் ஆபத்து இல்லைன்னு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பிளேனை விட்டு இறங்கணும் அப்படின்ட்டாங்க. கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் அந்த விமானத்துக்குள்ள அவங்க இருக்கிறாங்க. ஆனாலும் உள்ள இருக்கிறவங்களுக்கு டீ தேவைப்படும், தண்ணீர் தேவைப்படும், எளிய உணவு தேவைப்படும்னு அந்த சின்ன கிராமத்திலேருந்து கொடுக்குறாங்க. எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுக்குறாங்க. ஒரு ஏழு எட்டு மணி நேரத்துக்கு பிறகு எல்லா சோதனையும் பண்ணிட்டு எந்த ஆபத்தும் இல்லைன்னு அந்த கிராமத்தில் அந்த மேலே இருந்த அத்தனை பேரையும் கீழே இறக்குறாங்க. இப்போ அது என்னன்னா, அந்த அங்கே பெரிய ஹோட்டல்லாம் கிடையாது, அத்தனை பேரையும் தங்க வைக்க முடியாது. மறுபடியும் அமெரிக்காலேருந்து கிளியரன்ஸ் வராமல் அந்த விமானம் அந்த இடத்தை விட்டு புறப்பட முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த உள்ள இருக்கிறவர்களை எல்லாம் அழைத்து எங்க தங்க வைக்கிறது? அவங்களுடைய பள்ளிக்கூடங்கள்ல தங்க வைக்கிறாங்க. இங்க தங்கட்டும், பள்ளிக்கூடங்கள், பொது வீடுகளுக்கு அழைச்சிட்டு போறவங்க வீடுகளுக்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு. என்ன சிக்கல் தெரியுமா? செக்இன் லக்கேஜ்னு மேலே ஏத்துனாங்க பாருங்க, அதை யாரும் எடுக்க முடியாது. செக்இன் லக்கேஜ்னு மேலே ஏத்திட்ட லக்கேஜை யாருமே இறக்கக்கூடாது. எப்பவுமே ஹேண்ட் லக்கேஜ் கம்மியாக தான் வச்சிருப்பாங்க, அதில் பெரிய துணிமணி இருக்காது. நீங்க சொன்னீங்கல்ல ஒரு கிராமம் எப்படி நடந்ததுன்னு, இது அந்த விமானத்தில் இருந்த அத்தனை பேருக்கும் அந்த ஊர் மக்கள் சமைத்து ரொட்டி தயாரித்து அத்தனை பேருக்கும் சாப்பாடு கொடுத்து, அங்கேயே இருந்தால் அவங்களுக்கு போர் அடிக்குமேன்னு ஒரு பஸ் ரெண்டு பஸ் ஏற்பாடு பண்ணி அக்கம் பக்கம் ஊர்களுக்கு அவங்கள சைட் சீயிங் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு மாத்து துணி கிடைக்காதுன்னு அவங்க துணியை வாங்கிட்டு போய் துவைச்சு திருப்பி கொடுத்து, இவங்களுடைய துணியை எடுத்துட்டு போய் துவைச்சு அதை மறுபடியும் கொண்டு வந்து இவங்களுக்கு அந்த துணியை கொடுத்து உடுத்து மாத்துறது, அயன் பண்ணி கொடுக்கறது, இப்படி எல்லாமே அந்த கிராமம் மூன்று நாள் செய்தது. மூன்று நாளைக்கு பிறகுதான் அமெரிக்க அரசு விமானங்கள் வரலாம் அப்படின்ற அந்த அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த விமானம் இங்கேருந்து புறப்பட்டு அமெரிக்காவுக்கு போக போகுது.
அப்ப அந்த விமானத்தில் எல்லாரும் ஏறி உட்கார்ந்த உடனே அந்த கிராமத்து மக்களுக்கு நன்றி சொல்லணும், நம்ம இவ்வளவு தூரத்துக்கு சிரமத்துக்கு மாட்டிக்கிட்டோம், நம்ம இந்த கிராமத்து மக்களுக்கு நன்றி சொல்லணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். சரி, நாம ஒரு காரியம் பண்ணுவோம். அவர் தன்னுடைய ஹேட்டை எடுத்தாரு. எல்லாரும் கையில் இருக்கிற பணத்தை டொனேட் பண்ணுங்க, இந்த கிராமத்து மக்களுக்கு கொடுத்துட்டு போவோம், ஏதாவது இந்த மக்கள் பயன்படட்டும் அப்படின்னு தன்னுடைய ஹேட்டை எடுத்துட்டு தான் சில டாலர்ஸ் அதில் போட்டுட்டு அப்படி ஒவ்வொன்றா கொடுக்குறாரு. அந்த விமானத்தில் பயணம் செய்த ஒரு பெரிய பணக்காரர் அவர் சொன்னாரு, நீங்க வசூல் பண்ணி முடிங்க, அது எவ்வளவு வருதோ அதுக்கு நிகரான தொகை நான் கொடுக்குறேன், அப்படியே அந்த தொகையை அந்த கிராமத்து மக்களுக்கு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு அந்த பணக்காரர் சொல்றாரு. ஆனா வசூல் பண்ணி முடிச்ச உடனே அந்த கிராமத்து மக்கள் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, நீங்க இப்படி கொடுப்பீங்கிறதுக்காக நாங்க செய்யல, வாங்கினா அது மரியாதையா இருக்காது, அதனால நாங்க அந்த தொகையை வாங்கிக்க மாட்டோம். நீங்க ஆபத்துல சிக்கிக்கிட்டீங்க, உங்களை காப்பாற்றணும் தான் மனிதாபிமான அடிப்படையில் செஞ்சோமே ஒழிய உங்களுக்கு நாங்க திரும்ப பணத்தை வாங்கினா எங்களுடைய மரியாதை போயிடும், நாங்க அந்த பணத்தை வாங்கிக்க மாட்டோம் அப்படின்னாங்க. நல்லா யோசிச்சுக்கங்க. ஒரே சந்தர்ப்பத்தில் ஒரு நாளில் ஒரு கோபுரம் இடிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் மாண்டார்கள் என்ற செய்தியும் இந்த நாட்டில் வருகிறது. அதே நேரத்தில் விமானத்தில் சிக்கிய நூற்றுக்கணக்கான மக்களை எதுவும் எதிர்பார்க்காமல் ஒரு கிராமத்து மக்கள் மூன்று நாட்கள் காப்பாற்றினார்கள். அதில் ஒரு பெண்ணுக்கு பிரசவம் நடந்தது. இந்த மூணு நாளைக்குள்ள ஒரு நாள் பிரசவம் நடந்தது. அதையும் அந்த ஊர் மக்கள் பார்த்து அந்த குழந்தையை காப்பாற்றி கொடுக்குறாங்க. ஆனா அந்த பணக்காரரால தாங்க முடியல, நாம இவ்வளவு செஞ்ச கிராமத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அங்க இருக்கிற பசங்களை கூப்பிட்டாரு. நீ என்ன படிக்கிற, நீ என்ன படிக்கிற, நீ என்ன படிக்கிற? நாங்களாம் பட்டணத்துல போய் படிக்கிறதுக்கு வசதி கிடையாது, அதனால படிக்க முடியாது அப்படின்னு. நாம நம்புவதே கஷ்டம். மிக அதிகமான தொகை உடைய ஒரு அறக்கட்டளை அவர் நிறுவி அந்த கிராமத்து பிள்ளைகள் வெளியில வந்து படிப்பதற்கு உரிய ஒரு அறக்கட்டளையை நிறுவி அதன் மூலமா அந்த பிள்ளைங்க படித்து மேல வெளியில வரட்டும் அப்படின்னு அந்த கிராமத்துக்கு அவர் பல கோடி ரூபாய் மதிப்புடைய ஒரு அறக்கட்டளையை ஏற்படுத்தி அந்த கிராமத்து மக்களை படிக்க வச்சார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த நாட்டில் மனிதாபிமானம் செத்து போச்சுன்னு சொல்றதா, மனிதாபிமானம் உயிரோடு இருக்குன்னு சொல்றதா? எப்போதும் இந்த உலகம் முரண்பாடுகளால் ஆனது. ஒரு நேரத்தில் வஞ்சனையும் கொலையும் வெறியும் தாண்டவமாடும் போது மெல்லிய பூக்களின் நறுமணமும் மிகச்சிறந்த இதயங்களினுடைய மென்மையான அன்பும் எல்லாம் கலந்ததாக மட்டுமே இந்த உலகம் இருக்கிறது. இது வந்து முரண்பாடுகளால் ஆனது. ஜப்பான்ல வந்து அணுகுண்டு வீசினார்கள். ஜப்பான்ல அணுகுண்டு வீசின போது ஒரே நேரத்தில் லட்சத்தி அறுபதாயிரம் பேருக்கு மேல செத்து போயிட்டாங்க. ஹிரோஷிமா நாகசாகியில ரெண்டு அணுகுண்டு வீசினார்கள் இல்லையா, அப்படி வீசின போது ஒரே நேரத்தில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேருக்கு மேல செத்து போயிட்டாங்க.
அது மட்டும் இல்லை, அதை எழுதுறாங்க. அதாவது அணுகுண்டு வீசப்பட்ட பிறகு அந்த மக்கள் கண்ணு தனியா கை தனியா, அது அப்ப ஏற்பட்ட விளைவுகளை பற்றியெல்லாம் புத்தகங்கள் எழுதுறத படிச்சீங்கன்னா நம்மளால நாலு நாளைக்கு சாப்பிடக்கூட முடியாது. விகாரமான முறையில் மக்கள் துண்டு துண்டா செதறி அத்தனாயிரம் பேர் இறந்து போனாங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேருக்கு மேல ஒரே இடத்துல இறந்து போனாங்க. ஆனா ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? இவ்வளவு பேர் இறந்து போற இடத்துல ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? என்ன, ரெண்டு இடத்துல அணுகுண்டு போட்ட போது இருந்த ஒருத்தன் தப்பிச்சு தொண்ணூத்தாறு வயசு இருந்தான். ஹிரோஷிமாவிலையும் நாகசாகியிலையும் இதை போட்டுட்டு அடுத்த ரெண்டு நாள் தள்ளி தான் அதுக்கு போடுறான் அணுகுண்டை. அவன் இங்க குண்டு போடுற போது இங்க இருந்தான், அங்க குண்டு போடுற போது அங்க இருந்தான். ஆனா சாகல, தொண்ணூத்தாறு வயசு உயிரோடு இருந்தான். இது என்ன அதிசயம்? ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் ஒன்னா செத்து போற இடத்துல ஒரே ஒரு ஆள் மட்டும் ரெண்டு இடத்துல குண்டு போட்ட இடத்துலயும் இருந்து சாகாம உலகத்துக்கு அந்த வரலாற்றை வெளியே சொல்ற நபரா உயிரோட உலாவிக்கிட்டு இருந்தா. குண்டு போட்டா செத்து போவான்றது பொது புத்தி. அந்த குண்டுலையும் ஒருத்தர் சன்ன நல்ல உயிரோட எந்திரிச்சு உட்காந்து உலகத்து தலைமையில நிறைய செய்திகளை குண்டா போடுவான் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற அதிசயமான செய்தி. இந்த உலகம் பல விதமான முரண்பாடுகளால் ஆனது. உங்களுக்கு அந்த பேரு, எனக்கு அந்த ஜப்பானீஸ் பேரு படிக்கிறது சொல்றது கொஞ்சம் கஷ்டம். சுட்டோமா யமாகியோ ஏதோ ஒரு பேர் வருது. அது யார் பேரா இருந்தா என்ன? எனக்கு தெரிஞ்ச இந்த உலகத்துல அவனை விட ஒரு அதிர்ஷ்டசாலி இருக்க முடியாது. அவன் நேவல் இன்ஜினியர். அவன் அவன் வந்து ஒரு தன்னுடைய கம்பெனிக்காக முதல்ல ஹிரோஷிமா போறான். கம்பெனிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க, ஒரு விஷயத்தை அங்க போய் சொல்லிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க. அவன் அந்த ஊர்ல போய் இறங்கி அந்த ஊர்ல போய் அதை சொல்ல போகும்போது அந்த குண்டு வீசி கருப்பு காளான் மாதிரி பெரிய புகையா அது வெளியில வருது. அப்படியே ஒரு காளான் மேல பூத்து வர மாதிரி கரும்புகையா அப்படி மேல பூத்து வருது. அதை பார்த்த உடனே என்னமோ ஆபத்துன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே திரும்பி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஓடி வரான். அந்த ஸ்டேஷனை விட்டு ரயில் கிளம்பிருச்சு. ஓடி தொத்திக்கிட்டு ஏறிட்டான் அந்த ரயில்ல. ஆனா ரயில்லையே பல பேர் செத்து கீழே விழறாங்க. அதை பார்க்கறான். என்ன நடந்ததுன்னு அவனுக்கு தெரியாது. ஏன்னா அணுகுண்டுவை பத்தி அப்ப உலகத்து யாருக்குமே என்னன்னே தெரியாது. என்னமோ நடந்திருக்கு, பல பேர் செத்துக்கிட்டே இருக்கிறாங்கிறத பார்க்கறான். அவன் சாகல. ஹிரோஷிமாலேருந்து வண்டியில ஏறி அந்த ட்ரெயின் அப்படியே நகர்ந்து கடைசியில் இங்க வந்ததுக்கு அப்புறம் தன்னோட ஊருக்கு போய் தன்னோட கம்பெனி முதலாளி கிட்ட சொல்றான். அப்பெல்லாம் இது மாதிரி தகவல் தொடர்பு சாதனம் கிடையாது. அங்க குண்டு போட்டது அப்படியே அடுத்த செகண்ட் இன்னொருத்தர் யாரும் செல்போன்ல பார்க்க முடியாது. அதனால அங்க குண்டு போட்ட செய்தி இந்த ஊர் மக்களுக்கு இன்னும் வரல, எங்க நாகசாகிக்கு வரல. அவன் அங்க போய் தன்னோட கம்பெனியில முதலாளி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறான், என்னமோ நடந்தது, அந்த ஊர்ல லட்சக்கணக்கான பேர் செத்துக்கிட்டு இருந்தான், அதனால நான் ஓடி வந்து ரயில்ல ஏறி தப்பிச்சிட்டேன் அப்படின்னு. அந்த முதலாளி நம்பாம சொன்னா, நீ வேலை செய்யாம போனதுக்கு பொய்யா ஏதோ சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்கிற.
நீ உன் வேலையை ஒழுங்கா செய்யாததுக்கு நீ என்னமோ என்கிட்ட சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்கிற, நீ என்னை ஏமாத்துற அப்படிங்கிறான். இதை முதலாளியோட பேசும்போது அவன் கண்ணாடி ஜன்னல் வழியா அந்த பக்கம் பார்க்கறான். அங்க ஒரு கரும்புகை தெரியுது பாருங்க. புடிச்சா ஓட்டம், முதலாளி உள்ள நின்னா அவனுக்கு புரியல. இவன் புடிச்சான் ஓட்டம், ஒரு வண்டியில ஏறினா எவ்வளவு தூரத்துக்கு காரை ஓட்டிட்டு போக முடியுமோ ஓட்டிட்டு போனா உயிரோட தப்பிச்சிட்டான். ஆனா உயிரோட தப்பிச்சிட்டானே ஒழிய நிறைய நோய்களால் கஷ்டப்பட்டான். அதனுடைய விளைவா நிறைய நோய்களால கஷ்டப்பட்டான். அப்ப ஜப்பானிய அரசு என்ன பண்ணுச்சு இவனுக்கு, அதன் பிறகு எல்லாம் தெரிஞ்ச பிறகு அமெரிக்கா உதவி பண்ணுச்சு. நம்ம தப்பு பண்ணிட்டோம், அந்த மக்கள் மேல தவறாக அந்த குண்டை போட்டுட்டோம், அதுக்கு நிவாரணமா நிறைய பண்ணணும். எப்பவுமே அமெரிக்கா அப்படிதான் பண்ணும், முதல்ல ஒழிச்சிடும், அப்புறம் வேணுங்கிறதுக்கெல்லாம் காசு கொடுத்துரும். நாங்கெல்லாம் தெரியாம பண்ணிட்டோம், பரவாயில்ல, இப்போ அதுக்குனால என்ன அப்படின்னு உடனே அதை செஞ்சிருவாங்க. இப்படி தொடர்ந்து வேற செய்வாங்க. அதான் அவங்க இருக்கிற ஒரு பெரிய ஆச்சரியம். ஒரு சில பேர் நாலஞ்சு கல்யாணம் பண்றான் பாருங்க, அது மாதிரி. அது ஒரு தப்பு பண்ணா அதோட விட்டு தொலைக்க வேண்டியது தானே. இந்த அமெரிக்கா கேட்டது நாங்க தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு. அது ஜப்பானிய அரசுகிட்ட என்ன ரிக்வஸ்ட் பண்ணிச்சு தெரியுமா? அந்த ஆளை அப்படியே வாய மூட சொல், வெளியிலேயே பேசக்கூடாது, எந்த பத்திரிகைக்கு இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது, எந்த மீடியா, அதாவது அந்த காலத்துல இருந்து பத்திரிகை ரேடியோ தான், எதுலையுமே அவன் இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது, அவன் அப்படியே அமுக்கு. ஜப்பானிய அரசு வேற வழி இல்லை, ஏன்னா ஜப்பானுக்கு வேணுங்கிற எல்லா உதவியும் அமெரிக்கா செய்யறேன்ட்டான். அவன் தப்பிச்சான். என்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா? பொதுவா குண்டு போட்டா சாகணுங்கிறது பொது புத்தியில் பதிந்திருக்கிற ஒரு உண்மை என்றாலும், இதிலிருந்தும் ஒருவன் தப்பி எழுந்து தொண்ணூத்தி ரெண்டு வயது வரையில் வாழுவான் என்பது இந்த உலகத்தின் முரண்பாடோடு கூடிய ஒரு ஆச்சரியம். அப்ப நம்ம இந்த உலகத்தை எப்படி பார்க்கணும்? ஏதோ ஒண்ணு பார்த்துட்டதால இதுதான் உண்மை, இதுதான் கடைசி வரைக்கும் உண்மை அப்படின்னு சாதிக்க கூடாது. இதற்கு நேர் எதிர்மாறான ஒரு உண்மையும் இந்த உலகத்தில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதற்கு சம்பந்தமே இல்லாமல் இது நடக்காதபடி வேறொன்று நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த கிளாரிட்டி திங்கிங் இன்னைக்கு சமூகத்தில் குறைஞ்சு போச்சு. எல்லாரும் கட்டமைக்கப்பட்ட பொது புத்தியிலே நிற்கிறாங்களே ஒழிய, கட்டமைக்கப்பட்ட பொது புத்தியை தாண்டி சுயத்தில் சொந்த சூரியனை உள்ளிருந்து தட்டி எழுப்புகிற, சொந்த சூரியனை உள்ளிருந்து தட்டி எழுப்புகிற அந்த அக்னி குஞ்சு அவர்களிடம் இல்லாமல் போய்விட்டது. இவ்வளவு பேர் சொன்னா கூட அது உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் என்ன நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற அந்த திங்கிங் இன்னைக்கு குறைஞ்சிட்டே போகுது. அதனால தான் படிக்கணும். படிச்சா போறாது, அதை படிச்சதை பத்தி நம்ம சிந்திக்கிறதுக்கு பழகணும். புத்தகங்களை படிக்கணும். இது எப்படி உண்மையா இருக்க முடியும், இதுக்கு மாற்று இருக்கவே முடியாதா, இதற்கு எதிரான கருத்து உண்மையா இருக்க முடியாதா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். கேள்விக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. நீங்கள் காதுகளால் கேட்பதும் கேள்வி, எதிர்த்து கேட்பதும் கேள்வி.
காதுகளால் உள்வாங்குவதும் கேள்வி, நீங்கள் அதை மறுத்து கேட்பதும் கேள்வி. ரெண்டு கேள்வி இருக்கணும்னு தான் கடவுள் ரெண்டு காது வச்சாரோ என்னமோ தெரியல. நீ எதை கேட்கிறியோ அதை முழுசா நம்பிடாத, அதுக்கு அப்புறமா அதை எதிர்த்து கேட்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். இது வந்து ரொம்ப முக்கியம். சிந்திப்பதற்கு பழகணும். யாரோ ஒன்று சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே அது உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. உலகம் உள்ள வரையில அன்பு, இரக்கம், கருணை, பிறருக்கு பிறரிடத்துல மதிப்பு காட்டுதல், இது போன்ற பண்பு நலன்கள் எத்தனை நூற்றாண்டானாலும் மாறவே மாறாது. நீங்க கூட ரொம்ப அருமையா சொன்னீங்க. அதாவது ஒரு உணவு அப்படின்னு வந்தா கூட அந்த உணவுல மனிதத்தன்மை இருக்கிற போது தான் அது சிறப்பாக இருக்குங்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு உதாரணம் சொன்னீங்க. நான் ஒரு இன்சிடென்ட் சொல்றேன் பாருங்க. ஒரு ரொட்டி கையில் வச்சிருக்காரு ஒரு குரு. அந்த குரு சிஷ்யர்களை கேட்கிறாரு, இந்த ரொட்டியை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும், இந்த ரொட்டியை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஒருத்தன் சொன்னால் அதில் பட்டர் வெண்ணெய் தடவி சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். இன்னொருத்தன் சொன்னான் ஜாம் தடவி சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். இன்னொருத்தன் சொன்னால் இல்லை இல்லை உள்ளே ஏதாவது வச்சு உருளைக்கிழங்கு ஏதாவது வச்சு டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டா ரொட்டி பிரமாதமாக இருக்கும். இந்த ரொட்டி எப்போ நல்லா இருக்கும்னு ஒவ்வொருத்தரையாக கேட்டுக்கிட்டே இருந்தார். ஒரே ஒரு பையன் சொன்னான், அதெல்லாம் இல்லைங்க, ஆ நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்போ விஷயம் ஒன்று தான், அவன் வெவ்வேறு கருத்து சொல்கிறான். ஆனால் உண்மையான மனிதத்தன்மை என்பது என்னன்னா, என்ன இருக்கோ அதை எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்னு நினைக்கிறது தான் உலகம் உள்ள வரையில் நிற்கக்கூடிய பண்பாடான செயல். இதை கேட்ட குரு ராமகிருஷ்ணர், பதில் சொன்ன சிஷ்யன் விவேகானந்தர். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது எதுவாக வேணா அதுக்கெல்லாம் நம்மெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும், அவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படின்னார். இதை எதுக்கு சொல்ல வரேன், அந்த பொருளில் ஏதோ ஒரு ருச்சி இருக்குது அப்படிங்கிறத தாண்டி அந்த பொருளை நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சாப்பிட்ற போது தான் சுவை வரும் அப்படின்னு. இப்போ திருப்பாவை அப்படின்னு உடனே அது ரிலீஜியஸ் லிட்ரேச்சர் அப்படின்னு கோடு போட்டு நான் அப்படி சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. மற்ற மதத்தை சார்ந்தவங்க படிக்க மாட்டாங்க. ஏன்? அது அந்த ஒரு மதம் சார்ந்த இலக்கியம். அதே மாதிரி வேற ஒரு மதம் சார்ந்த ஒரு இலக்கியத்தை இந்த ஒரு இந்து கிட்ட கொண்டு போய் கொடுத்து அதெல்லாம் வெவ்வேறு மதத்தில் அதெல்லாம் நம்ம படிக்க வேண்டிய அவசியம் இல்லைப்பா அப்படிம்பாங்க. கிடையாதுன்ற கான்செப்ட் தான் முக்கியம், அதுக்குள்ள சொல்லப்பட்ட செய்தி தான் முக்கியம். இப்போ திருப்பாவையை சொல்லும் போது இப்போ நான் சொன்ன பாருங்க ஒரு உதாரணம், சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு. இது ஆண்டாள் ஒரு வார்த்தையில சொல்ற, இந்த பொங்கல் வச்சுட்டு அதை முந்திரி பருப்பு போட்டா நல்லா இருக்குமா, பாதாம் பருப்பு போட்டிருந்தா நல்லா இருக்குமான்னு சொல்லல, கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்னா. அதுல கூடி இருந்துங்கிற வார்த்தையை நீங்க கோடு போட்டுக்கணும். என்ன, பத்து பேர் சேர்ந்து சாப்பிட்டா சந்தோஷமா இருக்கும்னு அர்த்தம். அப்ப அந்த கூடுதல் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்னா, எல்லாரும் ஒன்னா உட்காந்து நீ சாப்பிட்டியா, நீ சாப்பிட்டியா, நீ சாப்பிட்டியான்னு கேட்டு அதுல தான் ருசி இருக்கே ஒழிய அதுல இருக்கிற வெள்ளத்திலேயோ அதுல இருக்கிற பாலிலேயோ அதுல இருக்கிற முந்திரி பருப்புலையோ பெரிய ருசி இல்லை. எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்டோங்கிறது தான். நான் இப்ப கேட்கிறேன், தப்பா நினைக்காதீங்க, எத்தனை பேர் வீட்டுல அப்பா பிள்ளைங்க சேர்ந்து சாப்பிடுறாங்க?
வா எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு. சார் மன்னிக்கணும், நம்ம என்ன வேணாலும் ஏழ்மையில் இருக்கலாம், சாப்பிடக்கூட வசதி இல்லாமல் இருக்கலாம், இல்லை ரொம்ப ரிச்சாக விதவிதமான உணவாக கூட இருக்கலாம். இந்த உணவை அப்பா அம்மா குழந்தைங்க எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஆளுக்கு கொஞ்சம் அப்படி எடுத்து சாப்பிட்ற போது கிடைக்கிற சந்தோஷத்தை எவ்வளவு பெரிய உணவாக இருந்தாலும் கதவை சாத்திக்கிட்டு தனியாக உட்காந்து சாப்பிட்டா கிடைக்காது. இதை நம்ம பூரணமாக புரிஞ்சுக்கணும். எனக்கு இன்னும் நல்ல நினைவு இருக்குது, சில நாள் ராத்திரி சாப்பாடு மோர் சாதம் மட்டும்தான் இருக்கும். எங்கள் அம்மா வெறும் கையில் பிசைஞ்சு அந்த சாதத்தை உருட்டி எல்லா பிள்ளைகளையும் வரிசையாக உட்காத்தி வச்சு, நான் எங்கள் வீட்டில் ஆறு பேர் பிள்ளைங்க, அப்படியே எல்லாத்துக்கும் உருட்டி ஒருத்தர் ஒருத்தருக்கும் கையில் போடுவாங்க. நாங்கள் சாப்பிடுவோம். நான் ஒரு நாள் கூட அம்மாவை குறை சொன்னது கூட கிடையாது. இது என்ன ஒரு சாப்பாடா, வெறும் நீ மோர் சோறு போடுறியே அப்படி கேட்டதே கிடையாது. ஆனால் இப்போ ஸ்விக்கிலையும் சொமோட்டோலையும் ஆர்டர் பண்ணி நாற்பது ஐட்டம் வந்தால் கூட எந்த பிள்ளைகளும் சந்தோஷமாக இருக்கிறதா தெரியல. ஏன் இல்லைன்னா சேர்ந்து சாப்பிட்ற பழக்கம் போயிடுச்சு. கதவை சாத்திக்கிட்டு அவன் தனித்தனியாக திங்கிற பழக்கம் இன்னைக்கு உலகத்தில் வளர்ந்து போயிடுச்சு. அந்த கூடி இருந்து குளிர்ந்துங்கிறதுல தான் மகிழ்ச்சி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். சேர்ந்து சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த உணர்வு மனசுக்குள்ள வர வேணும். இப்படி அந்த உணர்ச்சி பூர்வமான முறைகள் பெரிய மாற்றங்கள் உலகத்தில் வராது. ஆனால் அறிவுபூர்வமான அணுகுமுறைகள் என்பது உலகத்தில் மாறிக்கொண்டே இருக்கும். சரி, நான் நீண்ட பல செய்திகளை உங்களுக்கு அப்படி இப்படிமா விளக்கி கொண்டே போனால் மணிக்கணக்காக சொல்லலாம். நான் உங்களுக்கு மூணு கோரிக்கை வச்சேன், அதை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. பொது புத்தியில் கட்டமைக்கப்பட்டவை உண்மை என்று நம்பாதீர்கள். உங்கள் சொந்த சூரியனை உள்ளிருக்கக்கூடிய அறிவை முழுமையாக பயன்படுத்தி அதில் எது சரி எது தவறு என்பதை கண்டுபிடியுங்கள். இரண்டு, நீங்களாக புத்தகங்களை தேடி படிக்கிற பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். காரணம், எல்லா உண்மைகளையும் இன்றைக்கு வெளிப்படையாக பேச முடியாது. ஒரு மெல்லிய பூட்டு எல்லாருடைய நாவிலும் போடப்பட்டிருக்கிறது. அதனால் நீங்களாக உண்மைகளை படிக்க பழகிவிட்டால் அவற்றை பேசி சிக்கலுக்கு உள்ளாக வேண்டிய கஷ்டம் எங்களுக்கு இல்லை. நீங்களாகவே உண்மைகளை கண்டறிந்து விடுவீர்கள். எனவே புத்தகங்களை படியுங்கள். அதில் மூன்றாவது சிபாரிசு, பிடித்த புத்தகங்களை மட்டும் படிப்பது என்பது நூலை வாசிக்கிற வழக்கம் அல்ல. பிடிக்காத புத்தகங்களையும் முழுமையாக படிக்கிற பழக்கத்தை தயவு செய்து ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மூணு மெசேஜ் நான் உங்களுக்கு இன்னைக்கு இது வரைக்கும் எடுத்து சொன்ன அந்த செய்திகள். இப்போ மனித வாழ்க்கையில பல பேர் எவ்வளவோ துன்பங்களை அனுபவிக்கிறோம். இப்போ நான் வரும்போது கூட ஒருத்தர் சொன்னார், ஓஷோவை பற்றி நீங்கள் நிறைய சொல்றீங்க, ஆனால் ஓஷோவை இன்னும் ரொம்ப ஒரு பக்கம் கேவலமாக சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஓஷோவுடைய பல செய்திகளை மக்களுக்கு ஏற்ற வகையில் நீங்கள் ஏன் ஒரு புத்தகம் எழுதக்கூடாது அப்படின்னு அவர் யோசிச்சார். புத்தகம் எழுதலாம், வித்தா தானே.
எதோ இவ்வளோ பெரிய கண்காட்சியை போட்டு அரசு பாடுபட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டால் கூட பத்து புஸ்தகம் பதினஞ்சு புஸ்தகம் விற்கிறதே ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில். ஒரு கதை. அதுக்கு தான் நாங்கள் வேற ஒரு டெக்னிக் வச்சுருக்கோம். பள்ளிக்கூடத்துலையோ காலேஜ்லையோ பேச கூப்பிட்டா இத்தனை புஸ்தகம் நீங்கள் வாங்கினா தான் உங்கள் பள்ளிக்கூடத்துக்கு பேச வருவோம் அப்படின்னு. நாங்கள் வேறு வழி இல்லையே, வேறு எப்படி நாங்கள் எப்படி உயிரோடு இருக்கிறது? அதனால நாங்கள் அப்படி தான் இருப்போம். அப்புறம் புத்தக வியாபாரிலாம் திட்டாதீங்க, வேறு வழி கிடையாது எங்களுக்கு. அது ஒரு பக்கம் அப்படியே தள்ளி வைங்க. ஓஷோ எவ்வளவு அருமையான ஒரு சிந்தனையாளன் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன அடையாளம், ஒரு மிகச்சின்ன ஒரு சின்ன அடையாளம். வேதத்தினுடைய முடிவு என்ன அப்படின்னு கேட்டா பிரம்மம் அப்படின்னு முடியுது. நான் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயத்தை நேரத்தை அருமை கருதி சிம்பிளிஃபை பண்ணி சொல்லி முடிச்சிடுறேன். நீங்க பிரம்மத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஒரு அழகான புக் இருக்கு, பிரம்ம ரகசியம்னு நீலன் எழுதியிருக்கிறாரு. ஏன்னா அவர் விருப்பு வெறுப்பு இல்லாம தேடி கருத்துக்களை பதிவு பண்ணி பிரம்ம ரகசியம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு அழகான புத்தகம் எழுதியிருக்காரு. வாய்ப்பு இருந்தால் அதை படிச்சு பாருங்க. அவருக்கு எனக்கு எந்த கமிஷன் கொடுக்கல் வாங்கலாம் இல்லை, இது வேற. அந்த புத்தகத்துக்கு பர்சன்டேஜ் எல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, நான் படித்து ரசித்த புக்கு, அதனால சொல்றேன், அவ்வளவுதான். அவர் நானும் ஒரே ஜாதியும் இல்லை. இன்னைக்கு அது வேறு பெரிய பிரச்சனையா இருக்கு. அவர் எந்த ஜாதின்னு எனக்கு தெரியாது, நான் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது, நான் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. தள்ளி வச்சிருங்க, அதை தள்ளி வச்சிருங்க. பிரம்மம் அப்படிங்கிறது தான் வேதத்தினுடைய மொத்த சாரம். அதுவே நம்ம மக்களுக்கு தெரியாது. நான் கொஞ்சம் புரிய வைக்கிறதுக்காக கொஞ்சம் பேசுறேன், தப்பா நினைக்காதீங்க. இந்த யூடியூப்ல கோயிலில் பூஜை பண்றாங்க பாருங்க, அந்த கோயிலில் பூஜை பண்றவங்களையும் வைதிகமான புரோகிதம் பண்றாங்க பாருங்க, அவங்களையுமே ஒரே வார்த்தையில குறிப்பிடுறாங்க. ஒரு குறிப்பிட்டதா கிடையாது. அவர்கள் வகுப்புல பிரிக்கப்பட்ட முறையில் அது வேறு ஒரு வகையான வர்ணம், வேறு ஒரு வகையான பிரிவின் கீழே வருது. கோயிலில் பூஜை பண்றவங்க, நம்ம ஊர் கோயிலில் பூஜை பண்றவங்க அவங்க வேற, அவர்களுக்கு சிவபிராமணர்கள்னு பேரு. அதை தவிர நான் சொன்னா நீங்க அதிர்ச்சி அடைவீங்க. எப்படின்னா, ஃபார்வர்ட் கம்யூனிட்டிங்கிற லிஸ்ட்ல கூட வராம பேக்வர்ட் கம்யூனிட்டிங்கிற கோட்டால அவங்க வேலை வாங்க முடியும். எம்ஜிஆருடைய பீரியட்ல சவுந்தர கைலாச அம்மா அவங்களுடைய முயற்சியினால, பல பேருக்கு வரலாறே தெரியாது, எம்ஜிஆர் அவருடைய பீரியட்ல சவுந்தர கைலாசம் அம்மா அவருடைய முயற்சியினால பேக்வேர்ட் அப்படிங்கிற கம்யூனிட்டியில அவர்கள் தங்களை பதிவு பண்ணாங்க. ஸோ நீங்க வேலை சலுகை மற்றதெல்லாம் வாங்கும்போது அவங்களால வாங்கிக்க முடியும். I think most பேக்வேர்டா இல்லை பேக்வேர்டான்னு தெரியல, பட் அதுக்கான வாய்ப்பு இருக்கு, அவங்க வாங்கிக்க முடியும். நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். வெளியிலேருந்து பார்க்கும்போது மொத்தமாக நம்ம பூசி மொழிகிடுறோம், கொஞ்சம் நுட்பமாக பார்க்கணும், என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நான் அறநிலையத்துறையில் இருக்கிறேன். அறநிலையத்துறையில் இருபது இரு இல்லை நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நான் கோயிலுக்கு போகிற போது பார்த்துருக்கிறேன். பாருங்க, செந்தில் ஆண்டவர் திருக்கோயில்னு எழுதியிருக்கோம்.
திருச்செந்தூர்ல செந்தில் ஆண்டவர் திருக்கோயில்னு இருக்கும். பழனிக்கு போனீங்கன்னா பழனி ஆண்டவர் திருக்கோயில் அப்படின்னு இருக்கும். மருதமலைக்கு போனீங்கன்னா மருதமலை ஆண்டவர் திருக்கோயில் அப்படின்னு இருக்கும். நான் பார்த்துருக்கிறேன் சின்ன வயசுல. நீங்க இந்த நுட்பத்தை கவனிச்சாதான் உங்களுக்கு உண்மை புரியும். மருதமலை ஆண்டவர் திருக்கோயில், பழனி ஆண்டவர் திருக்கோயில், செந்தில் ஆண்டவர் திருக்கோயில். இப்ப நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் சுப்பிரமணிய தேவஸ்தானம்னு தான் இருக்கும். யாருக்காவது புரிஞ்சுதா என்ன நடந்ததுன்னு? என்ன நடக்குதுங்கிறது யாருக்காவது புரிஞ்சுதா? பழனி ஆண்டவர் திருக்கோயில் தமிழ் சமஸ்கிருதம் மட்டுமே இல்லை, அதுக்குள்ள ஒரு பெரிய கடல வரலாறே உள்ள இருக்குது. பழனி ஆண்டவர் திருக்கோயில், செந்தில் ஆண்டவர் திருக்கோயில், மருதமலை ஆண்டவர் திருக்கோயில்ங்கிற எல்லாம் மாற்றப்பட்டு சுப்பிரமணிய தேவஸ்தானம் அப்படின்னு மாற்றப்பட்டிருக்கு. இதுல மிகப்பெரிய வரலாற்று பிழை நிகழ்ந்திருக்கு, மிகப்பெரிய வரலாற்று மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஒண்ணுமே மக்களுக்கு தெரியலையே, என்ன நடந்திருக்குது, என்ன வேலை நடக்குது, யாருக்குமே தெரியலையே. அப்போ நீங்களா தேடி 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 ஆழமான விஷயங்களை படிச்சாதான் சில நுட்பங்களை நாங்கள் வாயை திறந்து சொல்ல முடியாது. சொன்னா என்ன வரும்னு கேட்குறீங்களா? எனக்கு வர பிரச்சனையை பற்றி கவலை இல்லை, அது சாதாரணமாக வயசாக வயசாக மனுஷன் போய் சேர வேண்டியதுதான், எத்தனை பிரச்சனை வந்தாலும் பார்த்துட்டு போகலாம். அது மூலமாக சமூகத்திலேயே பிரச்சனை வரும், மக்களுக்குள்ளேயே பிரச்சனை வந்துடும். அது வேண்டாமேங்கிறதுக்காக நாங்கள் அடக்கி வாசிக்கிறோம். நீங்களா தேடி கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா என்ன ஒரு மாற்றங்கள் இங்க நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். இன்னும் இவ்வளவு நாளைக்கு அப்புறமும் இது பாருங்க, வைதிக சமயம்னா என்ன, சனாதன தர்மம்னா என்ன, ஹிந்து மதம்னா என்ன, இந்த மூணுக்கு இருக்கிற டிஸ்டிங்ஷன் பல பேருக்கு தெரியல. இது மூணுக்கும் இடையில இருக்கிற அந்த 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 கேப் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. வேதத்தை மையமாக கொண்டது வைதீக சமயம், புரியுதா? வேதம் தான் பிரதானம் அப்படிங்கிற கோட்பாட்டில் வந்தது வைதீக சமயம். ஆனா இந்து மதம் அப்படின்னு சொல்வது சிந்து நதிக்கு இந்த பக்கம் இருந்த மக்களை குறிப்பிட்ட வார்த்தை. ஒரு காலத்தில் வேதத்தை மையமாக கொண்டவர்கள் சிந்து நதிக்கு அந்த புறத்தில் இருந்து வந்ததால் அவர்கள் இங்கு இருந்தவர்களை இந்துக்கள் என்று அழைத்தார்கள். உங்களுக்கு அந்த அந்த வரலாற்று மாற்றமே புரியல. அவர்கள் வெளியிலிருந்து வருகிற போது சிந்து நதிக்கு இந்த பக்கம் இருந்தவர்களை இந்துக்கள் என்று அழைத்தார்கள், தங்களை வைதீகர்கள் என்று அழைத்தார்கள். பிறகு வைதீக மதம் தான் இந்து மதம் அப்படிங்கிற ஒரு இணைப்பு ஏற்பட்டது. அப்புறம் இந்து மதம்ங்கிறத விட இன்னும் சனாதன தர்மம்ங்கிற வார்த்தை இன்னும் மோர் அட்ராக்டிவ் அப்படின்னு முடிவு பண்ணி அதை நோக்கி நகர்த்தினாங்க. இதுக்குள்ள என்ன நடக்குது, இதன் விளைவு என்ன ஆகும், இதனால பொதுமக்களுக்கு என்ன விதமான பாதிப்பு ஏற்படும், யாருக்குமே புரியல. என்ன புரியல? எல்லாம் ஒண்ணு தானே சார் ரிலிஜன். அப்ப நான் கேட்கிறேன், எல்லாமே பிரம்மம் தானே, எல்லாமே பிரம்மம் தானே? ஆமா. அப்ப அல்லாவும் பிரம்மம் தான், கர்த்தரும் பிரம்மம் தான். உலகத்துக்குள்ள மதத்துல சண்டையே இருக்க வேணாமே. அது எப்படி இந்தியாவுக்குள்ள இருக்கிற சாமி எல்லாம் மட்டும் பிரம்மம், இந்தியாவுக்கு வெளியில இருக்கிற சாமி எல்லாம் பிரம்மம் இல்லைன்னு எந்த நூல்லையாவது எழுதியிருக்கா?
இந்தியாவுக்கு உள்ள இருக்கிற சாமி எல்லாம் தான் பிரம்மம், இந்தியாவுக்கு வெளியிலேருந்து ஒரு சாமி இருந்தா அது பிரம்மம் இல்லை அப்படின்னு இருக்கா? பிரம்மம்னா எல்லாமே பிரம்மம் தான், எல்லாமே ஒரே விதமானது தானே. அப்ப ஏத்துக்க வேண்டியது தானே. மதங்களுக்குள்ள சண்டையே வரக்கூடாது. ஆனா வருது வருது. அப்ப நம்ம இதை எப்படி முடிவு பண்றது? அப்போ சொல்வேறு செயல் வேறு பட்டார். திருவள்ளுவர் எழுதுறார் பாருங்க, சொல்வேறு செயல் வேறு பட்டார். இதை நீங்க தான் படிச்சு புரிஞ்சுக்கணும். என்ன உண்மையான வரலாற்று உண்மை, என்ன மாற்றங்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தேடி படிப்பதற்கு முயற்சி பண்ண வேண்டும். அதற்கு நீங்கள் உங்களுடைய இந்த புத்தக கண்காட்சியை, திருவிழாவை முறையாக பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய விண்ணப்பம். நீங்கள் எல்லா புத்தகங்களையும் உங்களுக்கு விருப்பமில்லை என்றாலும் தெளிவாக நிதானமாக படிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு உண்மைகளை நீங்களாக கண்டறியுங்கள். நான் சொல்வதற்காக நம்ப வேண்டாம், யாரோ சொன்னதற்காக நம்ப வேண்டாம், எவரோ சொன்னதற்காக நம்ப வேண்டாம். நீங்களாக உண்மைகளை தேடி கண்டுபிடியுங்கள் என்பதை மட்டும் என்னுடைய விண்ணப்பமாக உங்களுக்கு தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.